ஒளி வீரனின் மாயப்போர். நிழல் அரக்கனை வென்ற பிறகு மாயாபுரியில் மீண்டும் மகிழ்ச்சி திரும்பியது. கதிரவன் தன் நண்பர்களுடன் நிம்மதியாக விளையாடிக் கொண்டிருந்தான். திடீரென்று ஒரு வண்ணமயமான மூடுபனி கிராமத்தை சூழ்ந்தது. அது இனிமையான மணம் வீசியது. அதை பார்த்த மக்கள் அனைவரும் அதில் மயங்கினர். அந்த புகையை சுவாசித்த மக்கள் தங்கள் ஆசைகள் நிறைவேறும் கனவுகளைக் கண்டபடி புன்னகையுடன் ஆழ்ந்த உறக்கத்தில் விழுந்தனர். கதிரவனுக்கும் தூக்கம் வந்தது. ஆனால் அவனது தாயத்து பிரகாசமாக ஒளிரத் தொடங்கி அந்த மாய புகையிலிருந்து அவனை காத்தது. ஏதோ தவறு நடக்கிறது என்பதை அவன் உணர்ந்தான். அந்த புகையிலிருந்து மாயாவன் என்ற ஒரு மாயாவி தோன்றினான். நான் இந்த மக்களுக்கு முடிவில்லாத மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறேன் என்று அவன் அமைதியாக கூறினான். உண்மை இல்லாத மகிழ்ச்சி ஒரு சிறை என்று கதிரவன் கோபமாக கூறினான். அவன் தன் தாயத்தை பிடித்தான். அது அவனை மீண்டும் ஒளி வீரனாக மாற்றியது. ஒளி வீரன் தன் ஒளிவாளால் மாயாவனை தாக்கினான். ஆனால் வாள் அவன் உருவத்தின் வழியே சென்றது. அது ஒரு மாயை. மாயாவனின் சிரிப்பொலி எங்கும் கேட்டது. மாயாவன் ஒளி வீரனை குழப்ப பல மாயைகளை காட்டினான். அவனது பயங்களையும் ஆசைகளையும் காட்டி அவனை கனவுலகிற்குள் இழுக்க முயன்றான். அப்போது அவனுக்கு தாத்தாவின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. உண்மையான ஒளி உள்ளிருந்து வருகிறது. ஒளி வீரன் தன் கண்களை மூடி மாயைகளை ஒதுக்கி தன் இதயத்தின் ஒளியில் கவனம் செலுத்தினான். அவன் தன் இதயத்திலிருந்து தாக்குதலுக்கான ஒளியை அல்ல, உண்மையின் ஒளியை பாய்ச்சினான். அந்த ஒளி மாயைகளை தாக்கவில்லை, அவற்றின் பொய்யான தோற்றத்தை வெளிப்படுத்தி அவற்றை மெல்ல மறைய செய்தது. உண்மையான மாயாவன் வெளிப்பட்டான். அவன் தனது மாயைகளுக்குப் பின்னால் ஒளிந்திருந்த ஒரு தனிமையான மனிதன். உண்மையின் ஒளி அவனை காயப்படுத்தவில்லை, ஆனால் அவனது மாயைகளின் வெறுமையை அவனுக்கு காட்டியது. மக்கள் மெதுவாக எழுந்தனர். குடும்பங்கள் மீண்டும் இணைவதைக் கண்ட மாயாவன் தன் தவறை உணர்ந்தான். கதிரவன் தன் பழைய உருவத்தில் வருந்திய மாயாவனுக்கு நட்புடன் கை கொடுத்தான். உண்மையின் ஒளியால் மாயாபுரி மீண்டும் காப்பாற்றப்பட்டது.